ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மழைக்கு வந்து பார்த்திங்கன்னா களை செடிகள் வந்து நிறைய வந்துடுச்சுங்க. அது எல்லாத்தையும் எடுத்து விட்டுறணுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் மூலிகை செடிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் எடுத்துடணுங்க. இல்லைன்னா பூச்சி பொட்டு வந்துடணும். அதுக்காக இது வந்து துருத்தி இலைங்க, மூல நோய்க்கெலாம் வந்து சாப்பிடுவாங்க. இது வந்து சிறிய நங்கை, ரத்தத்தில் இருக்கிற விஷத்தன்மையெல்லாம் முறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. பாம்பு கடிக்கெலாம் இது வந்து கொடுப்பாங்கங்க. இது வந்து நிறையவே முளைச்சிருக்கு. அதெல்லாம் பார்த்து பார்த்து விட்டுட்டு இதில் வந்து ஒயிட் கலரில் வந்து பூவும் பூக்குங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம நெட்டில் கூட சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க. தூதுவளையும் நிறைய முளைச்சிருக்குங்க. அது வந்து அங்கங்கே இருக்கிறத வந்து நம்ம செவத்தோரமாக ஒட்டி வச்சுருவோங்க. தேவையில்லாத களைச்செடியெல்லாம் பிடுங்கியாச்சு. அதுக்கப்புறம் இந்த சிலோன் பசலை அதுவும் இருக்குங்க. அதை நம்ம சமைக்க வேணால் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதியை வந்து போட்டுருவோங்க. எல்லாத்தையும் களைச்செடி எல்லாமே பிடுங்கி எடுத்தாச்சுங்க. எடுத்துட்டு நல்லா மண்ணை வந்து கொத்தி விடணும். இதை இது இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே மக்க வச்சு கூட நம்ம வந்து க்ரோ பேக்கில் கூட நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. எவ்வளோ களை செடிகள் பாருங்கள். இது வந்து மழை பெஞ்சதுனால நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா மண் வெட்டி வச்சு கொத்தி கொத்தி எடுக்கணும். ஓரளவுக்கு எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து மண்ணை மட்டும் நல்லா கொத்தி விட்டுட்டு இந்த தென்னை மரத்து ஓரத்துக்கிட்ட நல்லா கொஞ்சம் அகலமாக பண்ணி பாருங்கள். பிரண்டை பாருங்கள், இவ்வளோ தூரம் கிடச்சிருக்கு. பிஞ்சு பிரண்டையாக மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து முத்தி இருக்குது. இதை வந்து தென்னை மரத்து ஓரமே தேவையானது வரைக்கும் கொஞ்சம் வச்சுட்டு மீதியெல்லாம் போட்டுருவோம் அப்படின்ட்டுங்க. தென்னை மரத்து ஓரம் அப்படியே நட்டு வச்சு பிஞ்சாக இருக்க பிரண்டையை மட்டும் நான் வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேங்க, சமையலுக்கு ஆயிக்கும் அப்படின்ட்டு. மீதி எல்லா களைச்செடியும் வந்து ஒன்றா கொண்டு போய் போட்டு டபிள்யூடிசி போ ஊற்றி விட்டுட்டோம்னா நல்லா வந்து மக்கிடுங்க. அதை நம்ம க்ரோ பேக் அது ஏதாவது போடும்போது நம்ம அடியில் அதை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம மேலே வந்து மண் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த கொஞ்சம் வேரோடு இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்து போயிட்டு தென்னை மரத்தோரம் ஊனி வச்சுருவோங்க. பிரண்டை பார்த்திங்கன்னா எங்கே பாரு முளைச்சி வந்துருச்சுங்க. எங்கிட்ட தெரியாமல் அப்படி விழுந்துருங்களோ, அது பாட்டு முளைச்சி வந்துடுதுங்க. இப்படி நம்ம அப்படியே கொஞ்சம் நம்ம வந்து மண்ணை மட்டும் தோண்டிட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டு வந்துடுங்க. இது வந்து உருட்டு பிரண்டை இல்லைங்க, பட்டை பிரண்டை சொல்லுவாங்க, அதுதான் இது. சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான். இதை வச்சு விட்டுட்டு இப்போ தென்னை மரத்து ஓரம் வந்து நம்ம அப்படியே ஒரு குழி மாதிரி பறிச்சிருவோங்க. குழி மாதிரி பறிச்சுட்டு உரங்கள் இருக்குது, மாட்டு உரம் அதெல்லாம், அதை வந்து நம்ம வந்து அப்படியே போட்டு விட்டோம்னா மழைக்கு வந்து நல்லா கரைஞ்சி மண்ணோடு சேர்ந்துருங்க. அதுக்காக தான் இப்போ போட்டு விட்டுறலான்னு. அதுக்கப்புறம் இங்கே இடையிடையே இருந்த அந்த துருத்தி செடி, அதுக்கப்புறம் தூதுவளை இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஓரமாக எடுத்து நட்டு வச்சுட்டேங்க. இப்போ மழை பெய்யறதுனால வந்து வேர் பிடிச்சி நல்லா தழைஞ்சு வந்துடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, உரமும் போட்டாச்சு, தென்னை மரத்தோரம் பிரண்டை எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள் இடம் எப்படி இருக்குது. நடுவில் ரெண்டு மூணு தொட்டியெலாம் வச்சுருந்தேன், அதையும் வந்து அந்த சைடில் வச்சுட்டேங்க. இதான் இன்றைக்கோட அறுவடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்த அனைவருக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. Thank you.